செய்த தவறுக்குத்தான் மன்னிப்பு கேட்க வேண்டுமே தவிர செய்யாத தவறுக்கு எதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என கூறி கன்னட மொழி தொடர்பான வழக்கில் மன்னிப்பு கேட்க முடியாது என கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் கமல்ஹாசன் தரப்பு தெளிவுபட தெரிவித்துள்ளது.
தக் லைஃப் திரைப்படத்தை வெளியிட மறுப்பதாக கர்நாடக திரைத்துறை அறிவித்ததை எதிர்த்து ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனம் தொடுத்த வழக்கு கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது கர்நாடக திரைத்துறை வணிக சபைக்கு கமல்ஹாசன் கடிதம் எழுதியுள்ளதாக கூறி அந்த கடிதத்தின் படிகள் நீதிபதி நாகபிரசன்னாவிடம் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு நீதிபதி கடிதத்தில் மன்னிப்பு என்கிற சொல் இடம்பெறவில்லையே என சுட்டிக்காட்டினார். அதற்கு கமல்ஹாசன் தனது விளக்கத்தை கடிதத்தின் மூலம் வழங்கியுள்ள நிலையில் மன்னிப்பு கேட்கச் சொல்லி கட்டாயப்படுத்தக் கூடாது என வாதம் வைக்க, தாங்கள் கமல்ஹாசனை மன்னிப்பு கேட்கச் சொல்லி கட்டாயப்படுத்தவில்லை எனவும் கருணையாகவே மன்னிப்பு கேட்கச் சொல்வதாகவும் நீதிபதி அறிவுறுத்தினார். ஆனால் செய்த தவறுக்குத்தான் மன்னிப்பு கேட்க வேண்டுமே தவிர செய்யாத தவறுக்கு ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என கூறிய கமல்ஹாசன் தரப்பு மன்னிப்பு கேட்க முடியாது என தெளிவுபட எடுத்துரைத்தது. இதையடுத்து செய்த தவறை தெளிவுபடுத்த பல்வேறு வழிகள் உண்டு என கூறிய நீதிபதி நாகபிரசன்னா சிக்கலை தீர்க்க ஒரே வழிதான் உள்ளது, அது மன்னிப்பு என கூறி விசாரணையை ஒத்திவைத்துள்ளார்.